இன்றைய ராசி பலன் பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. தமிழ் தேதி தை பத்தொம்போது, இஸ்லாமிக் தேதி ரஜப் இருபத்தி ஒன்று. நல்ல நேரம் காலை ஒம்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் அஞ்சு முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பிற்பகல் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, இரவு ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஆறு. ராகு காலம் பத்து முப்பது முதல் பன்னெண்டு வரை. யமகண்டம் மூணு முதல் நாலு முப்பது வரை. கூலிகை ஏழு முப்பது முதல் ஒன்பது வரை. பிறை தேய்பிறை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். யோகம் சித்த யோகம். திதி சப்தமி பிற்பகல் பன்னெண்டு நாற்பது வரை. நட்சத்திரம் சுவாதி காலை ரெண்டு நாற்பத்தி மூணு வரை. இரும்பு நாளிகை ஒரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள். சந்திராஷ்டமம் பூரட்டாதி உத்திராடதி. லக்கணம் மகரம். மேசம், இன்று உங்கள் பொறுமையை சோதனைக்குள்ளாகும் நாளாக இருக்கும். கடின உழைப்பின் மூலம்தான் வெற்றி காண முடியும். பணியிடத்தில் சமயோசித புத்தியை பயன்படுத்த வேண்டியது அவசியம். நிதிநிலை சராசரியாக இருக்கும். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாது. நீங்கள் சிறு கடன்கள் வாங்குவீர்கள். முறையான தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தால் உங்கள் பிரியமான ஒருவருடன் மோதல் ஏற்படலாம். சிறந்த பலன்களை காண நீங்கள் உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த வேண்டும். உங்கள் துணையிடம் அமைதியான மனநிலையில் இருப்பது சிறந்தது. உடல் சூடு சம்பந்தமான பிரச்சனை ஏற்படும். ரிஷபம், இன்று உங்களுக்கு வெற்றி பெறும் நாளாக இருக்கும். உங்கள் செயல்திறனில் உங்கள் திறமை வெளிப்படும். உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கும். உங்கள் சேமிப்பு ஆற்றலும் கணிசமாக உயரும். லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும். உங்கள் நேர்மறை அணுகுமுறை மூலம் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். உங்கள் அணுகுமுறையில் தைரியம் மற்றும் உறுதி காணப்படும். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக இருக்கும். உங்கள் துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மிதுனம், இன்று நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பணிகளை திறமையாக ஆற்ற திட்டமிட வேண்டும். உங்கள் நன்மதிப்பிற்கு பங்கம் வர வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். நிதி நிலைமையில் அதிர்ஷ்டம் குறைந்து காணப்படும். உங்கள் பண தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள நீங்கள் சிறிது போராட வேண்டியிருக்கும். நீங்கள் விழிப்புணர்வு மற்றும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்கள் நண்பருடன் வெளியில் சென்று ஆனந்தமாக நேரத்தை செலவிட முயற்சி செய்யுங்கள். உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை காணப்படும். எண்ணெய் உணவு வகைகளை தவிர்த்தல் சிறந்தது. கடகம், இன்று உங்களுக்கு வெற்றி பெறும் நாளாக இருக்கும். உங்கள் பணியில் திருப்தி காணப்படும். உங்கள் சக பணியாளர்களின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் நிதி நிலைமை உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். லாபம் மற்றும் விற்பனை உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். உங்கள் ஆர்வத்தை பெருக்கும் புதிய முடிவுகள் எடுக்க உகந்த நாளாக இருக்கும். உங்கள் துணையுடன் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களிடம் உறுதி காணப்படும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சிம்மம், இன்று உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்காது. பணியிட சூழல் சிறப்பாக செயலாற்றுவதற்கு சாதகமாக இருக்காது. உங்கள் கீழ் பணிபுரியவர்களுடன் பிரச்சனை ஏற்படலாம். வரவும் செலவும் இணைந்து காணப்படும். உங்கள் ஆரோக்கியத்திற்காக மேற்கொள்ள வேண்டிய செலவு குறித்த கவலை காணப்படும். லாபம் மற்றும் விற்பனை சுமாராக இருக்கும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண முயற்சி எடுக்க வேண்டும். உங்கள் பணிகளை நம்பிக்கையுடன் மேற்கொள்ள வேண்டும். உங்கள் துணையுடன் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையுடன் இணைந்து உற்சாகமாக மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியம் மகிழ்ச்சிகரமாக இருக்காது.
கன்னி, இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் பணியை விரும்பி மேற்கொள்வீர்கள். உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மகிழ்ச்சியாக உங்கள் பணிகளை மேற்கொள்வீர்கள். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவதன் மூலம் பணவரமும் லாபமும் காணப்படும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகள் பயனளிக்கும். உங்கள் துணையுடன் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்கள் சிறப்பான ஆரோக்கியம் காணப்படும். துலாம், இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். உங்கள் திறமை மூலம் கடினமான பணிகளையும் எளிதாக முடிப்பீர்கள். உங்கள் தன்னம்பிக்கை மூலம் சிறப்பாக செயலாற்றுவீர்கள். பண வரவிற்கான அதிர்ஷ்டம் காணப்படுகின்றது. பூர்வீக சொத்து வகையில் பணவரவு காணப்படும். கணிசமான தொகை சேமிப்பதற்கான சாத்தியம் உள்ளது. நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். நீங்கள் தன்னம்பிக்கையுடன் காணப்படுவீர்கள். முக்கிய முடிவுகள் எடுக்க இது உகந்த நாள் அல்ல. உங்கள் துணையிடம் சகஜமான அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டும். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணப்படும். நீங்கள் மனதளவிலும் உடலளவிலும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். விருச்சகம், இன்று உங்களுக்கு நல்ல நாளாக இருக்காது. பணியிடத்தில் மிதமான பலன்களை கிடைக்கும். பணிச்சுமை உங்களுக்கு கவலை அளிக்கும். நிதி நிலைமை பலன் தரும் வகையில் அதிர்ஷ்டகரமாக இருக்காது. பண விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். லாபம் மற்றும் விற்பனை உங்களுக்கு மகிழ்ச்சி தராது. பக்குவமாகவும் புத்திசாலித்தனத்துடனும் சூழ்நிலையை கையாள வேண்டும். நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்வதன் மூலம் நற்பலன்கள் கிடைக்கும். தகவல் தொடர்பில் ஏற்படும் பிரச்சனை காரணமாக உங்கள் துணையுடன் வேறுபாடு காணப்படும். கண் எரிச்சல் உங்களுக்கு கவலை ஏற்படுத்தும். தனுசு, இன்று உங்களுக்கு துடிப்பான நாளாக இருக்காது. பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமாக இருக்காது. சிறப்பாக செயலாற்றுவதை கடினமாக உணர்வீர்கள். நிதி நிலைமை எதிர்பார்த்த வகையில் காணப்படாது. பணப்பற்றாக்குறை உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். லாபம் மற்றும் விற்பனை உங்களுக்கு கவலை ஏற்படும். எதிர்மறை விளைவுகளை தடுக்க பொறுமை மற்றும் எச்சரிக்கையான அணுகுமுறை வேண்டும். முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. உரிய நேரத்தில் உணவை உட்கொள்ள வேண்டும். செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு உண்டு. மகரம், இன்று நீங்கள் தடைகளை எதிர்கொள்ளும் நாளாக இருக்கும். அதிக பணிகள் காணப்படும். பணியில் காணப்படும் கடினமான சூழ்நிலைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். போதிய அளவு பணம் காணப்படாது. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியாது. உங்களிடம் மகிழ்ச்சியின்மை காணப்படும். நீங்கள் சில தடைகளை சந்திப்பீர்கள். பொறுமையாக உங்கள் செயல்களை கையாள வேண்டும். லாபம் மற்றும் விற்பனை சிறப்பாக இருக்கும். பண பிரச்சனை காரணமாக உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். பிரார்த்தனை மற்றும் தியானம் மேற்கொள்வதன் மூலம் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கும்பம், இன்று உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கும். கடின உழைப்பும் அர்ப்பணிப்பும் நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியில் உற்சாகம் காட்டி வெற்றி பெறுவீர்கள். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்பத்துடன் வெளியிடங்களுக்கு செல்ல பணத்தை செலவிடுவீர்கள். லாபம் மற்றும் விற்பனை சாதகமாக இருக்கும். புதிய நண்பர்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு ஒரு நல்ல அனுபவமாக கிடைக்கும். உங்கள் துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். இருவரும் சேர்ந்து இனிமையான நேரத்தை கழிப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதை உணர்வீர்கள்.
மீனம், இன்று உங்களுக்கு வெற்றிகள் குறைந்து காணப்படும் நாளாக இருக்கும். பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. உங்கள் பணிகளை மேற்கொள்வதில் தாமதம் காணப்படும். நிதி வளர்ச்சி சுமூகமாக இருக்காது. லாபம் மற்றும் விற்பனை சற்று கடினமாக இருக்கும். உங்கள் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வது கூட கடினமாக உணர்வீர்கள். நீங்கள் மேற்கொள்ளும் செயல்களில் பொறுமையான அணுகுமுறை வேண்டும். திட்டமின்றி செயலாற்றினால் இழப்புகள் ஏற்படலாம். உறுதியான அணுகுமுறை மூலம் வெற்றி கிடைக்கும். சில விஷயங்களில் உங்கள் துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படும். அனுசரித்து போவதன் மூலம் உங்கள் துணைவரிடையே மகிழ்ச்சி நிலவும். கால்வலி ஏற்பட வாய்ப்புண்டு.